மீனா தன்னுடைய 14வது வயதில் 1990ஆம் ஆண்டு வெளியான ஒரு புதிய கதை என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். ஜெயலலிதா தன்னுடைய 17வது வயதில் 1965ஆம் ஆண்டு வெளியான வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். ராதிகா தன்னுடைய 16வது வயதில் 1978ஆம் ஆண்டு வெளியான கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகியுள்ளார். லட்சுமி மேனன் தன்னுடைய 16வது வயதில் 2012ஆம் ஆண்டு வெளியான கும்கி திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். நளினி தன்னுடைய 17வது வயதில் 1981ஆம் ஆண்டு வெளியான இராணுவ வீரன் என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகியுள்ளார். பிரீதா விஜயகுமார் தன்னுடைய 15வது வயதில் 1998ஆம் ஆண்டு வெளியான சந்திப்போமா என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். ஸ்ரீதேவி தன்னுடைய 13வது வயதில் 1976ஆம் ஆண்டு வெளியான மூன்று முடிச்சு என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். சந்தியா தன்னுடைய 16வது வயதில் 2004ஆம் ஆண்டு வெளியான காதல் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். ஜெனிலியா தன்னுடைய 16வது வயதில் 2003ஆம் ஆண்டு வெளியான பாய்ஸ் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். ரேவதி தன்னுடைய 17வது வயதில் 1983ஆம் ஆண்டு வெளியான மண் வாசனை என்ற திரைப்படத்தில் நடிகையாக நடித்துள்ளார். ஸ்ரீதேவி விஜயகுமார் தன்னுடைய 16வது வயதில் 2002ஆம் ஆண்டு வெளியான காதல் வைரஸ் என்ற திரைப்படத்தில் நடிகையாக நடித்துள்ளார். ராதா தன்னுடைய 16வது வயதில் 1981ஆம் ஆண்டு வெளியான அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். பானுப்பிரியா தன்னுடைய 16வது வயதில் 1983ஆம் ஆண்டு வெளியான மெல்ல பேசுங்கள் என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். த்ரிஷா தன்னுடைய 16வது வயதில் 1999ஆம் ஆண்டு வெளியான ஜோடி திரைப்படத்தில் நடித்துள்ளார். துளசி நாயர் தன்னுடைய 16வது வயதில் 2013ஆம் ஆண்டு வெளியான கடல் திரைப்படத்தில் நடிகையாக நடித்துள்ளார். தமன்னா தன்னுடைய 17வது வயதில் 2006ஆம் ஆண்டு வெளியான கேடி திரைப்படத்தில் நடிகையாக நடித்துள்ளார்.